இயேசு உதவி செய்கிறார் ஊழியங்கள் மற்றும் அகில இந்திய கிறிஸ்துவ கூட்டணி அமைப்பு நடத்தும் மாபெரும் கிறிஸ்துமஸ் கேரல் ஊர்வலம். Bishop doctor C Murali Stephen, Reverend M Helen Jesiba இவர்கள் தலைமையிலும், வழக்கறிஞர் திரு ஜான், திருவள்ளூர் நகர்மன்ற உறுப்பினர் திரு ஜெகவீர பாண்டியன், மக்கள் பசுமை இயக்கம், திரு காலேப் கமருதீன், அகில இந்திய மனித சட்ட உரிமைக் கழகம், திரு மகி சமூக சேவகர் இவர்கள் முன்னிலையிலும் பிரம்மாண்டமாய் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து சபை விசுவாசிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திருவள்ளூர் ஆயில் மில் தொடங்கி மணவாள நகர், மேல்நலாத்தூர், போலிவாக்கம் இயேசு உதவி செய்கிறார் ஆலயம் வரை கிறிஸ்துமஸ் பவனி ஊர்வலத்தை மிக சிறப்பாக நடத்தினார்கள். இந்த ஊர்வலத்தில் கிறிஸ்துமஸ் பிறப்பு பாடல்கள் மற்றும் இயேசு எதற்காக பிறந்தார் என்பது குறித்தும், ஜாதி மதங்கள் கடந்து சமாதானத்தை கொடுக்க அவர் நம்மிடத்தில் பிறந்தார் என்றும், நம்முடைய பாவங்களை மன்னிக்க இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறந்தார் என்றும், அவருடைய பிறப்பை அனைவரும் கொண்டாடலாம் என்றும் ஊர்வலமாக கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து நடனத்தோடு மேள தாளங்கள் முழங்க பொதுமக்களுக்கு இனிப்புகளை கொடுத்து நடனத்துடன் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து சாலையில் செல்பவர்களுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா இனிப்புகளை வழங்கி கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம். கைத்தட்டுவின் சன்னிதானத்தில் குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். எக்கால சத்தம், தூதர்கள் கூட்டம், இயேசு வருகின்றார். எக்கால சத்தம், தூதர்கள் கூட்டம், இயேசு வருகின்றார். ஒரு நொடி பொழுதில் மறுரூபமாக மகிமையில் பிரவேசிப்போம்.
நாங்கள் வந்திருக்கிறோம் உங்களை தேடி. இயேசு எங்க வாழ்க்கையில் அநேக நன்மைகளை செய்தார். உங்களுக்கு நன்மை செய்ய இயேசு ஆயத்தமா இருக்கிறார். இயேசுவின் பிறப்பு சகல ஜனங்களுக்கும் சந்தோஷத்தை தருகிற பிறப்பு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நோயில் இருக்கிறவர்களுக்கு சுகம் தருகிற பிறப்பு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு எல்லா ஜனங்களுக்கும். அன்பானவர்களே, நல்ல உள்ளங்களே, தாய்மார்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவை அறியாது இருந்த காலத்தில் நான் பட்ட வேதனைகள் அநேகம், நான் பட்ட பாடுகள் அநேகம். எங்கே போனாலும் தோல்விகள், கண்ணீரோடு காலங்கள் கடந்தன.
எழுபத்தி ஏழு வயது வரை என் வாழ்க்கையிலே சந்தோஷம் என்றால் எனக்கு எங்கே இருந்தது தெரியாது, சமாதானம் தெரியாது. ஒவ்வொரு நாளும் கவலை, ஒவ்வொரு நாளும் பலவீனம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இந்த உலகத்திலே நமக்கு ஒரு விடுதலை இல்லை. இந்த பிரபஞ்சத்திலே நம்மை காப்பாற்ற ஒருவர் வலியை போக்கி மரணத்தின் பிடியிலிருந்து என்னை விடுவித்தார். இரண்டாயிரத்தி இரண்டிலே மரணத்தின் பிடியிலே சிக்கி தவித்தேன், தோல்வியின் பயத்திலே சிக்கி தவித்தேன், எல்லாரும் இல்லை. அந்த சூழ்நிலையில் தான் இயேசு எனக்கு உதவி செய்ய தேடி வந்தார். இன்றைக்கு என் அன்பான அன்பு உள்ளங்களே, திருவள்ளூர் பட்டணத்தின் என் அன்பு சொந்தங்களே, இயேசுவின் பிள்ளைகளே, உங்களை நோக்கி இயேசுவின் பிறப்பு வந்திருக்கிறது. அவர் ரட்சகர். ஆண்டவர்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். நான் இங்கே அநேக பெரிய ஆட்கள் எல்லாம் சந்தித்திருக்கிறேன், அநேக தலைவர்களை சந்தித்திருக்கிறேன். ஆனால் எல்லாரும் உங்களை எங்களிடத்தில் சொல்வது தெரியுமா? ஃபாதர், எல்லாம் இருக்கிறது, நிம்மதி இல்லை. எல்லாம் இருக்கிறது, சமாதானம் இல்லை. உங்களுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, உங்களுக்காக இம்மானுவேலாகிய தேவன், உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். அவர் நல்லவர், அவர் உதவி செய்வார் என்று சொன்ன வார்த்தை தான் இந்த உலகத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆராய்ந்து பாருங்கள், ஏன் கிறிஸ்தவம் இஸ்ரேலில் இருக்கிற பெத்லகேமிலே பிறந்தார்? ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், அகவாராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், ஆராய்ந்து பார்த்தார்கள். இயேசு எல்லாவற்றுக்கும் முன் எல்லாவற்றுக்கும் இருக்கிற தேவனாய் இருந்தால் அவர் ஏன் இஸ்ரேலில் பிறக்க வேண்டும்? இதுவரைக்கும் நன்மை இல்லை, இதுவரைக்கும் சுகம் இல்லை, இது பிறப்பின் நற்செய்தி சொல்லி இதோ நாங்கள் இந்த திருவள்ளூர் பட்டணத்திலே வந்திருக்கிறோம். அப்பா, இந்த வார்த்தையை கேட்டு, இந்த சத்தியத்தை கேட்டு, இந்த சாட்சி கேட்ட ஒவ்வொரு ஜனங்களும் ரட்சிக்கப்படட்டும், ரட்சகருடைய ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளட்டும். சிலுவை ஆண்டவரே, எங்களுக்காய் பாடு அனுபவித்து எங்களுக்காய் தன் வாழ்வை அர்ப்பணித்தீர். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தேவன் இந்த எங்களுக்காய் மண்ணுலகிலே பிறந்தீர், எங்களுக்காய் பரிகாரியாய் பிறந்தீர், எங்களுக்காய் ரட்சிகராய் பிறந்தீர், எங்களுக்காய் யாவும் செய்ய பிறந்தீர். உடைய விசேஷமான பிறப்புக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த தேசத்தில் ஜனங்கள் எல்லாம் ரட்சிக்கப்படட்டும், ஏழை எளிய மக்கள் எல்லாம் ஆண்டவரே சுகம் பெறட்டும், பலனடையட்டும், எல்லாருடைய கைகளும் உயரட்டும் அப்பா.
போற்றி துதி மனமே, இந்த பெத்தலகில் பிறந்தவரே போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தான் சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானா, இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானா. குரு பணியும் தொட்டிலே மகனா தொட்டிலே ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. பெத்தலகில் பிறந்தவரே போற்றி துதி மனமே, பெத்தலகில் பிறந்தவரே போற்றி துதி மனமே. சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தன, சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தன. இங்கு பங்கு மிச்ச பசுந்தொட்டியில் படுத்திருக்கிறார், இங்கு பங்கு மிச்ச பசுந்தொட்டியில் படுத்திருக்கிறார். பிள்ளைகள் பணியும் தொட்டிலே மகனாம் தொட்டிலே ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. பெத்தலகில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, பெத்தலகில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. ஆவிகளின் தேற்றுதலால் ஆனந்தம் கொண்ட, ஆவிகளின் தேற்றுதலால் ஆனந்தம் பணியும் தொட்டிலே மகனாம் தொட்டிலே ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. பெத்தலகில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இந்த பெத்தலகில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. முன்னவர் சொன்னபடி முடிப்பதற்காக, முன்னவர் சொன்னபடி முடிப்பதற்காக, இங்கு மோட்சமுக்கு சாட்சியுள்ள முன்னணையிலே, இங்கு மோட்சமுக்கு சாட்சியுள்ள முன்னணையிலே.
ஆ, எது வரையுமா? எது வரையும் போகிறாங்க? ஆடு ஆடு.